இன்னைக்கு தினமும் நம்ம வீட்டில் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். வாங்க கேட்கலாம். காலையில் சப்பாத்தி போட்டோம். எந்திரிச்சது சப்பாத்தி தான். நம்ம வீட்டில் காப்பி எல்லாம் கிடையாது, சப்பாத்தி தான். நேரடியாக சாப்பாடு தான். வீட்டுக்காரரும் காப்பி குடிக்க மாட்டாங்க, நானும் குடிக்க மாட்டேன். ஸோ சாப்பாட்டுக்கு போயிடலாம், சரிங்களா? சாப்பிட்லாம் சப்பாத்தி. சப்பாத்திக்கு தக்காளி தொக்கு வச்சுருக்கு. இது மதியானத்துக்கு அவர் கேட்டார், அப்படியே கொண்டு போயிடலான்ட்டு வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் சாப்பாடு முடித்ததுக்கப்புறம் மாவு அரைச்சேன். மாவு பாருங்கள், இட்லி நைட்டுக்கு இட்லி அவிக்கணும். இட்லி அவிச்சு, இது என்னடா மாவு இப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க. கருப்பு கவுனி இருக்குல்ல, அந்த இட்லி, கருப்பு கவுனி இட்லி வைக்க போகிறோம். நம்ம வீட்டில் முதன் முறையாக வைக்க போகிறோம். நீங்களாம் சாப்பிட்ருக்கீங்களா? ஹெல்த்தி ஃபுட்டு, உடம்புக்கெல்லாம் நல்லது, வெயிட் லாஸ்லாம் பண்ணும். எப்போதும் நம்ம இட்லிக்கு போடுற மாதிரி போட்டு செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இதுக்கடுத்து மதிய சாப்பாடு பண்ணணும். அப்புறம் வீடு அலசி இருக்குது பாருங்கள், வீடு தொடச்சி விட்ருக்கு, காத்தாடி ஓடிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா? அப்புறம் பாருங்கள், மாவு காய போட்டிருக்கிறேன். நம்மளுடைய டெய்லி வேலை இதுதான். இந்த மாதிரி தான் சாப்பாடு பண்ணுறது, வைக்கிறது. காலையில் மேலே வந்து துணி காய போட்டிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ துணி கிடக்குன்னு பாருங்கள். துணி காய போட்டு பாய் எல்லாம் அலசி இருக்குது. வெள்ளிக்கிழமை இல்லையா, நாளைக்கு பொங்கல் கழிச்சு இப்போ தான் துணியெல்லாம் காய அலசி போட்டிருக்கு. துணினா பாய் தலகாணி மட்டும், மிச்சம் எல்லாம் டெய்லி சோப் போட்டுருவோம். சோப் போட்டிருக்கா. இன்னும் மதியானம் டிஃபன் பண்ணணும், சாப்பாடு பண்ணணும். நம்மளுடைய வேலை இதுதான். இன்னும் ஒரு வேலை இருக்குது, விளக்கு விளக்கணும். சும்மா இருக்கேன் சும்மா இருக்கேன்னு எல்லோரும் சொல்கிறீங்கல்ல, பாருங்கள் இவ்வளோ வேலைகள் இருக்குது பொண்ணுங்களுக்கு. இன்னும் இருக்குது. சாப்பாடு பொங்கிட்டு அவங்களுக்கு சாப்பாடு வேறு கொண்டு போய் கொடுத்துட்டு வரணும். கொடுத்துட்டு வந்து நம்ம சாப்பிடணும். அதுக்கப்புறம் பாத்திரம் விளக்கணும். இவ்வளோ வேலை இருக்குது. ஆம்பளைங்க ஒரு சும்மா ஒரு வேலைக்கு போயிட்டு வந்துட்டு நீ என்ன வேலை பார்க்குற, வீட்டில் சும்மா தானே இருக்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அப்படிலாம் சொல்லாதீங்க. நீங்கள் ஒரு நாள் வேலை செஞ்சு பாருங்கள், அப்போ தான் தெரியும். ஒரு நாள் இல்லை, ஒரு நேரத்துக்கு பண்ணி பாருங்கள், அப்புறம் தான் தெரியும் எங்களுடைய கஷ்டங்கள். ஓகே உறவுகளே, இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப் பண்ணுங்கள் உறவுகளே.